ஊடகம் ஒன்றுக்கு அனுமதி கொடுப்பதற்காக Karthik Chidambaram ரூபாய் தொண்ணூறு லட்சம் லஞ்சமாக பெற்றதாக அமலாக்கப் பிரிவு வழங்கிய தகவலின் பேரிலேயே pa.chidhambaram மற்றும் அவரது மகன் Karthik Chidambaram வீடுகளில் இன்று cbi raid நடத்தி வருகிறது. தொழிலதிபர் இந்திராணி முகர்ஜியின் நிறுவனமான ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனம் நியூஸ் எக்ஸ், நைன் எக்ஸ் மற்றும் நைன் எக்ஸ் மியூசிக் ஆகிய சேனல்களை நடத்தி வருகிறது. இந்த மீடியா நிறுவனத்திற்கான முதலீட்டை நாலு கோடி என்ற அளவில் குறைத்து காட்டி வெளிநாடு முதலீடு வளர்ச்சி வாரியம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த அனுமதியை பெற்றுத்தர அப்போதைய நிதி அமைச்சர் pa.chidhambaram உதவியதாகவும் இதற்காக ரூபாய் தொண்ணூறு லட்சம் கார்த்தி சிதம்பரத்திற்கு வழங்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது அமலாக்கத்துறை. இந்த முறைகேடு தொடர்பாகத்தான் இன்று சிபிஐ சிதம்பரம், கார்த்தி சிதம்பரத்திற்கு சொந்தமான இடங்களில் அதிரடி ரெய்டுகளை நடத்தி வருகின்றது. கார்த்தி சிதம்பரத்தின் பெயர் ஏற்கனவே ஏர்செல் மேக்சிஸ் முறைகேடு வழக்கில் அடிபட்டது. அது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. பாஜக ராஜ்யசபா எம்பி சுப்பிரமணியன் சுவாமி சமீபத்தில் ஏழு பக்க கடிதத்தை பிரதமர் மோடிக்கு எழுதியிருந்தார். அதில் வெளிநாடு முதலீடு வளர்ச்சி வாரியம் அனுமதி வழங்குவதற்காக பல்வேறு நிறுவனங்களிடம் Karthik Chidambaram பணம் பெற்றதாக வருமான வரித்துறை அறிக்கை அளித்துள்ளதை சாமி சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த சொத்துக்கள் குறித்த விவரத்தை சிதம்பரம் தனது வேட்பு மனுவின் போது எப்போதுமே தெரிவித்தது கிடையாது என்று சாமி தனது கடிதத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். கார்த்தியின் ஏஎஸ்சிபிஎல் நிறுவனத்திற்கு I N X, Diageo Scotland Limited, Karta Group, Arcelor Mittal உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் பணம் கொடுத்துள்ளதாக சாமி குற்றம் சாட்டியிருந்தார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.